சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆன்மீக அன்பர்களே, சபரிமலை பக்தர்களே, ஐயப்ப உள்ளங்களே, Dharisanam Digital நண்பர்களே, மீண்டும் மீண்டும் உங்களை நாள்தோறும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எத்தனை எத்தனை அட்சய பாத்திரம் அமுதசுரபி போல, காமதேனுவைப் போல, கற்பகத்தருவைப் போல எடுக்க எடுக்க ஐயப்பனை பற்றிய செய்திகள். ஐயப்பனுடைய பிறப்பை பற்றி சொல்லுவதா, ஐயப்பன் மகிஷமுகியை வதம் செய்வதை சொன்னதா, மகாராஜாவினுடைய மகனாக வந்ததை சொல்வதா, தாயின் தலைவலியை தீர்க்க புலிப்பால் கொண்டு வந்ததை சொல்வதா, அல்லது தனக்கே ஒரு அம்பை விட்டு ஒரு உருவத்தை எழுப்பி திருக்கோயிலை உருவாக்கச் சொன்ன கதையை சொல்வதா, அல்லது பக்தர்கள் மண்டல விரதமிருந்து மகர சங்கராந்தியை பார்த்து ஜோதி தரிசனத்தை காணக்கூடிய பெருமையை சொல்வதா, மாளிகைபுரத்தினுடைய பெருமையை சொல்லுவதா, மணிகண்டனுடைய நாமத்தின் சிறப்பை சொல்வதா, குருமார்களையா கன்னிமார்களையா, இயற்கையின் வளத்தையா, ஐயப்பனுடைய அருள் கொடையையா, அன்னதானத்தின் பெருமையா என்று நான் அப்படியே பட்டியல் போட்டால் என் கண்முன்னே இன்றைக்கு தோன்றியது அன்புக்கு உதவும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம். பொதுவாக ஐயப்பனை பற்றி தெரிஞ்சுக்கும் போது வரலாறுகள், புராணங்கள், இதிகாசங்கள், பெருமைகள், வழிபாட்டு முறை, பஜனை, பூஜை எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய நாம் அதற்கு தூணாக துணையாக ஒரு கொடி படர்வதற்கு குச்சியாக இருந்து உதவி செய்யக்கூடிய பாசக்கரம், நேசக்கரம், அன்புக்கரம் நீட்டக்கூடிய அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய சிறப்பை இன்றைக்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் தரிசனம் டிஜிட்டலின் வாயிலாக. முழுக்க முழுக்க தன்னார்வ தொண்டர்கள். ஒரு காலத்தில் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய அன்னதான விஷயம் எப்படி இருந்தது என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்தினுடைய இந்த பக்கம் தென்காசியிலேருந்து தொடங்கிட்டா, இந்த பக்கம் வடசேரியிலேருந்து தொடங்கிட்டா, அந்த பக்கம் வண்டிப்பெரியார்லேருந்து தொடங்கிட்டா, சன்னிதானம் வரைக்கும் சாப்பாட்டுக்கு குறைவே இருக்காது ஐயப்ப பக்தர்களுக்கு. திக்கற்றவர்களுக்கு, திசையற்றவர்களுக்கு, அனாதைகளுக்கு ஆண்டவனே துணை என்பதைப் போல அகில பாரத ஐயப்ப சேவா சங்கமே துணை. ஏன்னா அந்த காட்டு வழி பெரும் வழி பயணம் பண்ணி அப்படி மேடி ஏறி இறங்கி இருக்கும்போது நம்முடைய ஆணவம், கண்மம், மாயை எல்லாம் கரைந்து போய் வேர்த்து விறுவிறுத்து நிற்கும்போது அப்படி ஒரு டம்ளர் தண்ணியோ பானகமோ நீர்மோரோ ஒரு தாவளத்தில் அப்படி விரித்து நம்மளை உட்கார சொல்லி ஒரு தட்டில் ஏதோ ஒரு உப்புமாவோ கொடுத்து நம்முடைய மனதை குளிர்விக்கக்கூடிய, இன்பப்படுத்தக்கூடிய, மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய, அப்படியே குளிர்ந்த நிலையில் நம்மை வைக்கக்கூடிய அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தினுடைய அன்பர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள் Dharisanam Digital வாயிலாக. எப்பேற்பட்ட சர்வீஸ் இந்த 24x7 அப்படிம்பாங்கல்ல, அடேயப்பா அடேயப்பா. அந்த சீசன் முழுவதும் 24 மணி நேரம் விடிய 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 ஐயப்ப பக்தர்களுக்கு உணவு.
திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டும் இப்போ பண்ணி அன்னதானம் கொடுக்குறாங்க. அது சன்னிதானத்தினுடைய மாளிகைப்புறத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கவுண்டர். காலைல காஃபி உப்புமாலேருந்து ஆரம்பித்தா இரவு வரைக்கும் அவங்களே சாப்பிட்டு நம்ம தட்டெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுட்டு வரணும். அது ஒரு பெரிய சர்வீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் என்பது ஒரு தன்னார்வ அமைப்பு. நீங்கள் இப்படி நினைங்க, நம்ம டூர் கிளம்பும்போது ஒரு கிட்டு எடுத்துப்போம். சில சமயம் எல்லாம் வச்சுருப்போம். குளிப்பதற்கு ஒரு சோப்பு மறந்துருப்போம், அங்கே தலைவலின்னா மாத்திரை மறந்துருப்போம். இது இயல்பு பயணத்து போய் கடையில் வாங்கிட்டு வர முடியும். ஆனால் எரிமேலி டு பம்பா போகிற வரைக்கும் நீங்கள் பெரிய பாதையில் நடக்கக்கூடிய லட்சோப லட்சம் மனிதர்கள் கன்னிமார்களோடு போவாங்க, குழந்தைகளோடு. முதல் வருஷமாக இருக்கும். வயதான பெரியவர்கள் போவாங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உடல் உபாதை வந்துடும். அப்போ என்னன்னா அங்கங்கே அங்கங்கே மருத்துவ முகாம், இலவச மருத்துவ முகாம், மருந்து மாத்திரை. அந்த திக்கற்றவர்களுக்கு ஆண்டவன் தான் துணை, திசையற்றவர்களுக்கு ஆண்டவன் தான் துணை. எப்படி திசை மாறி போகக்கூடிய கப்பலை மாலுமி கலங்கரை வெளிச்சத்தை பார்த்து கரை சேர்க்கின்றானோ அப்படி தேடி உதவி செய்யக்கூடியது அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம். அதனால்தான் ஐயப்ப தேவஸ்தானமும் திருவாங்கூர் தேவசம் போர்டும் இவர்களுக்கு நிறைய அந்த அன்பு சலுகை எல்லாம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதிலே அவர்களுக்கு எந்த லாப நட்ட நோக்கமே இல்லை, சர்வீஸ். அதில் இன்னும் குறிப்பாக என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச செய்தி அப்படின்னா, இப்போ பம்பாவில் குளிச்சுட்டு சிறுவழி பாதையில் சில பேர் போவாங்க. போகின்றவர்களும் போது மூச்சு திணறி இறைவனடி சேர்ந்து விட்டால், இது ரொம்ப முக்கியம், அவர்கள் இல்லம் போய் சேருகின்ற வரை அத்தனை பணியையும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் செய்கிறது. அவர்களுடைய திருவடிகளை என் கண்ணீரால் கழுவுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன மாதிரி சர்வீஸ்! அந்த சபரி பீடத்திலேயே சரங்குத்திலேயே ஒரு சாமி சரணமாயிட்டா அப்படியே தோளில் வச்சுட்டு பம்பா வரைக்கும். இப்போ இந்த டோலி தூக்குறவங்களை பார்த்தாலே நமக்கு அப்படியே உடம்பு சிலிர்க்கும். அந்த மலையில் நம்ம மறந்தே நம்ம உடம்பை தூக்கிக்கிட்டு நம்முடைய பெருவினை தீர்வதற்கு இருமுடியை சுமந்து போகக்கூடிய நம்ம டோலி டோலின்னு அப்படி 4 பேர் தூக்கிட்டு போகிறத பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இறைவனுடைய பாதத்தை சரணமான ஐயப்ப பக்தர்களை சன்னிதானத்திலேருந்து கீழே எடுத்துட்டு வந்து வாகன வசதி பண்ணி இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து அவர்களை இறைவனோடு இரண்டர கலக்குவதற்கு வரைக்கும் உதவி செய்யக்கூடிய ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய புனிதமான பணி இருக்கிறது. அப்பப்பா அப்பப்பா அவர்களுடைய மருத்துவ சிறப்பையா, அன்னதானத்தையா, அல்லது பொன்னாபரண பெட்டி, பொன்னாபரண பெட்டி 3 நாள் காடு மலை கடந்து வரும். அங்க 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 நிறுத்தி பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். எல்லாவற்றிற்கும் சார் நீங்க அதிகாலை குளிர் அப்படியே நடுங்கும். அங்க சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு நின்று பணிவிடை பண்ணுவாங்க.
இது அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் என்ன, அதனுடைய பெருமை என்ன என்றால், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டாயேன்னு நினைக்கிறோம்ல, அப்படி தன்னை கரைத்து கொண்டு செய்யக்கூடிய அவர்களுடைய பணி ரொம்ப புனிதமானது. இந்த Dharisanam Digital வாயிலாக நான் சொல்லுவேன், அது பம்பையாக இருக்கட்டும், கோட்டயமாக இருக்கட்டும், பந்தளந்திட்டாவாக இருக்கட்டும், குமிளியாக இருக்கட்டும், வண்டிப்பெரியாராக இருக்கட்டும், எரிமேலியாக இருக்கட்டும், அல்லது செல்லக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், சன்னிதானமாக இருக்கட்டும், மாளிகைப்புறத்து பகுதியாக இருக்கட்டும், இந்த ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய அருள் பணி இருக்குது பாருங்க, அது அத்தனை ஒட்டுமொத்தமும் ஒரு ஆங்கில வார்த்தையை சொல்லி தான் நான் இன்னைக்கு நிறைவு செய்யணும். Total quality people, total quality பீப்புள்பாங்க. அப்படி தரம் வாய்ந்த மனிதர்களாக இருந்து கொண்டு தன்னலம் துறந்து பொதுநலம் கருதி, நான் ஆழ்வார்களை நாயன்மார்களை படித்திருக்கிறேன். ஆனால் நவீன யுகத்திலே ஒரு காலப்பகுதிக்கு விரதம் இருந்து, அவங்க பெரிய டாக்டராக இருப்பாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க, பெரிய பெரிய நிறுவனங்களத்தில் பணியாற்றுவாங்க, அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு ஐயப்ப பக்தர்களுக்காக தன்னை கரையக்கூடிய அந்த ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய அருள் பணிக்கு 1000 அனந்த கோடி நமஸ்காரங்கள். நாமும் தொண்டால் இணைந்து ஐயப்பனை தோழமையால் மலரச் செய்வோம். நாமும் தொண்டால் இணைந்து ஐயப்பனை தோழமையால் மலரச் செய்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். சுவாமி சாமி ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.